ப்ரோ சாயங்காலம் ஒரு 4:30 போல் கோழிக்கு வந்து தவிடு வைக்க போனேன் ப்ரோ. தவிடு விரச ஆரம்பித்தேன். ஏன்னா சாயங்காலம் கோழி இற வச்சு தானே அடைப்பாங்க, அதுக்காண்டி தவிடு விரசிட்டு இருந்தேன் ப்ரோ. அது என்னென்னா தவிடு விரசினா ரொம்ப வீடியோ லென்த் ஆகிட்டு ப்ரோ. நீங்கள் பார்க்கக்கூடிய அளவு ஒன்றுமே இந்த வீடியோவில் இல்லை ப்ரோ. சும்மா ஒரு தவிடு விரசி கொண்டு கோழிக்கு வச்சது தான். ஏன்னா சிலவே பிஸியாக இருப்பில்ல, அதுக்காண்டி சும்மா லைட்டாக பார்க்கணுமா பாருங்கள், அப்படின்னா தள்ளி விட்டுட்டு போயிருங்க ப்ரோ. ரெண்டாவது எதையும் சொல்லி கமெண்ட் பண்ணி ஏசக்கூடாது, நான் முதலே சொல்லிட்டேன் ப்ரோ. அதை சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடியவே இந்த வீடியோ பார்த்துட்டு செய்யாதுங்க ப்ரோ. நம்ம கோழி தவிடு வருஷம் வீடியோ தான் ப்ரோ. பார்த்துருங்க. நானும் தவிடு விரசிட்டே இருந்தேன், விரசிட்டே இருந்தேன், விரசிட்டே இருந்தேன் ப்ரோ. தவிடு எவ்வளோ விரசின அப்புறம் மிக்ஸ் ஆகிட்டே மிக்ஸ் ஆகலை ஒழுங்கா. சரி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி விரசி அது கட்டி ஆகிட்டு இருந்தா தவிடு. ரெண்டாவது கொஞ்சம் தவிடு அள்ளி போட்டு தண்ணி கஞ்சி தண்ணி ஊற்றி விரசினேன். அதுலேயும் மறுபடியும் கட்டியாக தான் இருக்குது. நான் ஒரு பாதிக்கு அப்புறம் தான் ப்ரோ பேச ஆரம்பிப்பேன், இந்த தவிடுலாம் விரசி முடிச்சுக்கிட்டு. ஏன்னா அது வரை பேச முடியாது. நம்ம இந்த வீடியோ மட்டுமே லென்த் ஆகிட்டு போயிட்டு ப்ரோ ரொம்ப. இதில் ஒரு காமெடி என்னென்னா தவிடை தூக்கினேன் ப்ரோ, தவிடு கையிலேருந்து இதாகிட்டு கொஞ்சமாக கீழே விழுந்துருக்கோம் ப்ரோ. வெயிட்டு ஒத்த வச்சு தூக்கணும் போது அதனால் ஒரு சைடில் கொண்டு வச்சு தூக்கிட்டு வந்திருக்கோம் ப்ரோ. அதுக்குள்ளே கோழியில் வேறு வீட்டு முன்னாடி வந்துட்டு உள்ளே வந்துட்டு கோழி. சரி ஒரு அப்படி நேராக கூட்டு கொண்டு போனேன். அது பாருங்க ப்ரோ எப்படி கோழியில் ஒரு தவிடு வைக்க போகிறோன்னா. கொண்டு நேராக தவிடு அந்த கூட்டுக்கு மேலே வச்சுக்கிட்டு ஒரு கிண்ணியை எடுத்து வந்து அதில் தான் அள்ளி வைப்பேன். ஏன்னா அப்படி வச்சாச்சுன்னா ஃபுல் தவிடையும் காலை போட்டு மண்ணாக்கி விட்றோம், கிண்டி விட்றோம். அதுக்காண்டி அந்த பிளேட்டில் தான் தவிடு வச்சு விட்ருப்போம். அதில் ரெண்டு கோழி மேலே ஏறி வந்துட்டு கீழே வரட்டி விட்டு கீழே வச்சுக்கிட்டு அடுத்த தட்டை எடுத்து அடுத்த தவிடு வச்சு அள்ளி வச்சுருவேன்.
அப்படி இதை வச்சுட்டு இருக்கும்போது அடைக்கு ஒரு கோழி இருந்து வேறு அந்த கோழியும் வெளியே எடுத்து விடணும்னா அது இரை சாப்பிடாது. நம்ம அப்பப்போ ஒரு கோழி அந்த அடையிலேருந்து எடுத்து விடுவோம்ல ப்ரோ, அந்த கோழி தான். அது எப்பவும் வந்து இரையை சாப்பிடாது, அது வெளியே பிடிச்சி விட்டா மட்டும் தான் வந்து இரை சாப்பிடும். அதுக்காண்டி சரி அந்த வெளியே போனேன். இதை கொஞ்சம் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு கோழி வீடியோ கொஞ்சம் நேரம் அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே வெளியே போகலான்னு பார்த்தேன். அந்த தவிடை எடுத்துக்கிட்டு வெளியே போனேன். வெளியே போய் இந்த கல்லில் வந்து தவிடு வச்சேன். அப்படியே பக்கத்தில் முன்னாடி புறா வளர்த்த ஒரு கூடு உண்டு. அந்த கூண்டில் வந்து தவிடை உள்ள வச்சு பூட்டி வச்சிருவேன். இப்போ நம்ம வளர்த்து வெளியே வச்சோம்னா எல்லாம் கிண்டி போட்டு தின்னாது, பாதிக்கு மேலே தின்னாது. வேண்டி வச்சு உள்ளே பூட்டி வச்சுக்கிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அப்படியே இருந்து வீடியோ எடுத்தேன் ப்ரோ கொஞ்ச நேரம். அது வேறு வீடியோ எடுக்கச்சுல பார்க்க அழகாக இருக்குமா, குமிஞ்சி கொல்லையில் நிற்கும் போது பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும். அதுக்காண்டி சரி அப்படியே எடுப்பேன் ப்ரோ வீடியோ இருந்து. எப்போ எடுத்தாலும் இதே மாதிரி தான் ப்ரோ எடுப்பேன். நம்ம டைம் மட்டும் தான் மாறி மாறி வரேன் யாராவது டைம். ஆனால் எப்போ இதே மாதிரி தான் ப்ரோ வீடியோ இருக்கும். பிடிச்சிருந்தா பாருங்கள் ப்ரோ, பிடிக்கலன்னா தள்ளி விட்ருங்க ப்ரோ யாராக இருந்தாலும். அடுத்து ஒரு அடைக்கோழி உள்ளே இருந்து, அதான் சரி அடைக்கோழி பார்ப்போம், அடைக்கோழி வெளியே பிடிச்சி விடுவோமேன்னு சொல்லி போனேன். இல்லை இல்லை மாற்றி சொல்லிட்டேன் ப்ரோ. இது தண்ணி மாற்றினேன். ஏன்னா தண்ணி வந்து பழைய தண்ணி அழுக்கு கையால் கழுவணுமா, அதனால் அந்த தண்ணி அப்படி கழுவிக்கிட்டு கையை கழுவிட்டு தண்ணி ரெண்டுலேயும் மாற்றி ஊற்றி வச்சுருந்தேன். அதே நிறைஞ்சு போய்கிட்டு அந்த தட்டையும் கழுவிக்கிட்டு அடுத்து தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டு அடுத்ததான் அந்த கோழி திறந்து விட போனேன் ப்ரோ. நானே மாற்றி சொல்லிட்டேன் ப்ரோ. நான் என்ன பேசுனே தெரியாமல் பேசுவேன் ப்ரோ. விருப்பம் இருந்தால் பாருங்கள் ப்ரோ, இல்லைனா நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். இப்போ தான் யோசித்தேன், சரி அந்த அடைக்கோழியை பிடிச்சி விடுவோமேன்னு வெளியே அப்படி இதையும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே அடைக்கோழியை பிடிச்சி விடக்கு போனேன். அது வேறு பிளாஸ் அடித்தா தான் உள்ள தெரியும் இது அடைக்கோழியை எடுக்க முடியும் ப்ரோ. நான் பிளாஸ் ஆன் பண்ணிக்கிட்டு கூட்டுக்குள்ளே போனேன். ஆனால் பாருங்க அட்டையில் எப்படி படுத்துடுங்க. இன்னும் ஒரு 7 நாள் இருக்கும் ப்ரோ குஞ்சு பொரிக்கிறதுக்கு. போக மாட்டேங்க ப்ரோ, தள்ளி தள்ளி விட்டு பார்த்தேன். ஆனால் நான் போக மாட்டேன். அடுத்து இப்போ ஒரு ஓட்டம் ஓடம் பாருங்க ப்ரோ. அந்த கோழி சிரிப்பாக இருங்க இதை ஓடக்கூடியதை பார்த்தாலே.
அதனால் அது அங்கே போய்ட்டு அப்படியே உள்ளே போய் அந்த முட்டை கொஞ்சம் நீங்கிட்டு அந்த முட்டையெல்லாம் அப்படி உள்ளே மாற்றி வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் கட் பண்ணேன். கட் பண்ணிட்டு தான் நம்ம முட்டைலாம் உள்ள அப்படி குழஞ்சிட்டு முட்டையை மாற்றிட்டு சரி அப்படி கொஞ்சம் வீடியோ எடுப்போம்னு சொல்லி வந்தேன். ப்ரோ ஒரு நாளுக்கு 4 GB net தீரும் ப்ரோ. ஆனால் வீடியோ போட்டு எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை ப்ரோ. யாருமே நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. யாராவது பார்த்தாலும் நான் வீடியோ போடலாம் ப்ரோ ஆர்வத்தோடு. ஏதாவது கமெண்டாலும் பண்ணுங்கள் ப்ரோ. வீடியோக்கு நல்லா இருக்குனாலும் கமெண்ட் பண்ணுங்க, இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லியாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது பண்ணால் தானே ப்ரோ எனக்கு வீடியோ போட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நானும் வீடியோ போட்டே இருக்கேன். யாரும் ஒரு கமெண்ட் வராது, ஒரு மெசேஜ், இது ஒரு கமெண்டு, ஒரு லைக் ஒன்றுமே விழ மாட்டேங்குது ப்ரோ. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்கும் பார்க்கக்கூடிய வீடியோ வியூஸும் தான் ப்ரோ எனக்கு வாட்சர்ஸ் டைமே வரும். அது ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் அதில் வாட்சர்ஸ் டைமே வர மாட்டேங்குது ப்ரோ. அதுக்காண்டியே லென்த் வீடியோ மட்டும் தான். பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட்.